om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னைக்கு எப்படியாவது உன்கிட்ட பேசுறணும்னு முடிவு எடுத்துட்டு தான் ஒரு 3 நிமிஷம் எனக்காக ஒதுக்குன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வார்த்தைகள் முழுமையையும் நீ கேட்டு முடிக்கிற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு எங்கேயும் போக மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இத்தனை நாளாக நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வந்த இந்த murugan நானே இப்போது உன் வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை கொடுக்க போறேன். உன் இதயத்தில் வலியையும் வேதனையும் அனுபவமாக கொடுத்த எல்லா உறவுகளையும் மறந்துட்டு இப்போது உனக்கு வெளிச்சத்தையும் நல்வாழ்க்கையும் கொடுக்க போற இந்த முருகனை நோக்கி ஓடிவா. உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாம் விடுவித்து இனி வரும் நாட்கள்ல நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா வெற்றிகரமா வாழும்படி செய்ய போறேன். நடந்ததையும் நடந்து முடிஞ்சதையும் விட்டுடு. இப்போது உன் வாழ்க்கைக்கான உயர்வு உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ தைரியமாக இருந்தினா உன் துன்பம் அனைத்தும் நீங்கி நீ ஒளியாக வெளிச்சமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி என்னால் செய்ய முடியும். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டமும் வேதனையும் எதுவுமே வீணாகலை என் செல்வமே. இது எல்லாமே உன்னை வடிவமைத்த வலிமையான விஷயங்கள். நீ அனுபவிச்ச துன்பமோ கஷ்டமோ எதுவுமே உன்னை உடைப்பதற்காக உன்னை நோக்கி வரல. அது எல்லாமே உன்னை விழிப்படைய செய்வதற்காகவே வந்துச்சு. நீ அடைஞ்ச துரோகமும் நீ கேட்ட பாசமில்லாத வார்த்தைகளும் உனக்கு கிடைச்ச மதிப்பில்லாத நடத்தைகளும் இது எல்லாமே உன்னை சோதிக்கும் நெருப்பாக சாம்பலாகத்தானே இருந்தது. நீ நெருப்பை சாம்பலாக்கி வெந்து நொந்ததெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது நீ மன அமைதியா மகிழ்ச்சியோட வெற்றிகரமான வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan செய்ய போறேன். உன் கண்களில் தாங்கும் கண்ணீரில் கூட இந்த முருகனின் அருள் கலந்துதான் இருக்கு. என் அருளால உன்னை துன்பத்திலிருந்து விடுவித்து உன் வாழ்க்கை இன்பமயமாய் புதுசா மாத்தி எழுத போறேன். நீ பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரமே உனக்கு அழகான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச வேதனைகளையும் சோதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்லதை நடத்த போறேன். நீ எப்போதும் உனது விருப்பமோ தேவையோ எதுவாக இருந்தாலும் அதை அடையிறதுக்காக உறுதியோட செயல்படு. நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். விதின்னு மட்டும் சொல்லிட்டு எதையும் விட்டு விடாதே. உன் விதி உனக்கு எதிராக எப்படி எழுதப்பட்டிருந்தாலும் அதை மாற்றக்கூடிய சக்தி உனக்கே இருக்கு. உன்னால எல்லாத்தையும் மாற்ற முடியும்னு முழுசா நம்பு. ஏன்னா உனக்கு உள்ளே இருப்பவன் நான் அல்லவா?
நீ விதி தலைவிதி தலைவிதி நினச்சிக்கிட்டு புலம்பிக்கிட்டும் வருந்திக்கிட்டும் அழுதிக்கிட்டும் இருந்தீன்னா உன் வாழ்க்கையில் உன்னுடைய சக்தி உறங்கி வீணாக போயிடும். ஆனால் விதியை நான் மாற்றி எழுதுவேன், என் வாழ்க்கையை நல்லபடியாக நான் அமைச்சு காட்டுவேன்னு நீ உறுதியாக தைரியமாக எழுந்து நின்னா அந்த சக்தி விழிச்சுக்கிட்டு உனக்கான அதிசயங்களை நிகழ்த்தி காட்டும். முதல்ல வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் புலம்புவதை நிறுத்து. உனக்குள் இருக்கும் என்னை உணர்ந்து கொண்டு உன் தேவைக்காக நீ உறுதியோட செயல்படு. உன் ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். என் அருளால உன் வாழ்க்கையை நான் வெற்றிகரமாக ஆக்கி காட்டுவேன் என் செல்வமே. உன் தேவைகள் அனைத்தையும் அறிந்த இந்த முருகப்பெருமான் அது எல்லாத்தையும் சரியான நேரத்தில் கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேர்ப்பேன்னு நம்பிக்கையோட இரு. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில பல சோதனைகள் தொடர்ந்த போதும் முருகா முருகான்னு என் பேரை சொல்லிக்கிட்டு என் கால் பிடித்து என்னை சரணடைந்து தஞ்சமடைந்தாயல்லவா? அப்படி இருக்கும்போது நீ எதற்காக தளர்ந்து சோர்ந்து போகணும்? கண்டிப்பா எல்லா சோதனைகளிலிருந்தும் நான் உன்னை மீட்டெடுக்கிறேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. சத்தியமான தெய்வமாக இருக்கும் இந்த murugan உன் வலியையும் வேதனையையும் போக்கி அமைதியற்ற இரவுகளை கடந்த உனக்கான அமைதியை கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தையும் அறிந்தவனாகவே நான் இருக்கேன். கண்டிப்பா சரியான நேரம் வரும்போது அனைத்தையும் நான் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன் என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையாக இருந்தினாலே உன் தேவைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். ஏன்னா நீ என்ன விரும்புகிற, எதை ஆசைப்படுற, உனக்கு என்ன தேவைன்னு அனைத்தையும் அறிந்தவன் தானே நான். சரியான சமயத்தில் அனைத்தையும் உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன்னு நம்பு. இப்போது நீ சந்திக்கும் சோதனைகளை எல்லாம் தாண்டி உனக்கான மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஒரு மரம் பழம் கொடுப்பதற்கு முன்பாக பல வழிகளையும் கஷ்டங்களையும் தாண்டி தான் வரணும். புயல், வெள்ளம், மழைன்னு எல்லாத்தையும் கடந்து ஒரு காய் கனியெல்லாம் மரம் தர்றது போல நீயும் எல்லா துயரங்களையும் தாண்டி இனிமையான வாழ்க்கைக்கு வழியமைப்பாய் என் செல்வமே. இந்த murugan உன் கூட இருக்கும்போது சில விஷயங்கள் நடக்காம தாமதமாகலாமே தவிர தவறி போயிடாது. என் அருளால உன் வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை நான் நடத்த தான் போறேன். அது மட்டுமல்ல, நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகள்லையும் வந்து ஒப்படைப்பேன். நீ நினைச்சது எல்லாத்தையும் நிச்சயமா நிறைவேற்றியும் கொடுப்பேன். உன் நிலைமையை மாற்ற முயன்ற உனக்காக நீ செஞ்ச முயற்சிகள் அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன்.
உன்னுடைய பொறுமையும் உன் உழைப்பும் ஒருபோதும் வீண் போகாது. நீ நினைச்சதை விட நான் உன்னை உயர்வா சிறப்பா அழகா வாழ வைக்க போறேன். நீ மனமுருகி கேட்ட அனைத்தையும் என் அருளால் உனக்கு கிடைக்கச் செய்து நீ மகிழ்ச்சியான மன நிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி செய்வேன். நம்பிக்கையோட நீ வாழ ஆரம்பிச்சாலே என் அருளால உன் வாழ்க்கையில அனைத்தும் மாறிவிடும் என் செல்வமே. நீ கேட்டதையும் நீ நினைச்சதையும் நீ ஆசைப்பட்டதையும் அனைத்தையும் உன் கைகளில் வந்து ஒப்படைக்க தான் போறேன். நான் ஒரு சிறந்த தகப்பனாக உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு தான் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்களை நீ விருப்பப்பட்டு கேட்கும்போது அது உன் வாழ்க்கையை உயர்த்தலாம். ஆனால் சில விஷயங்கள் நீ விருப்பப்பட்டு கேட்பது உன் வாழ்க்கையில அழிவு காலத்தையும் தரலாம். அதனால தான் அழிவு காலத்தை தரக்கூடிய விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு உனக்கு நன்மையை தரக்கூடிய நல்ல விஷயங்களை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். என் ஆசீர்வாதத்தோட இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். இந்த முருகனின் மீது நம்பிக்கை வை. கண்டிப்பா உன் வாழ்க்கையில உனக்கு நித்திய நன்மையாகவே எல்லாம் நடக்கும். மனசாலும் உணர்ச்சியாலும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை ஏத்துக்கோ. எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் பொறுமையா இருந்தீன்னா உண்மையான அமைதியும் மகிழ்ச்சியும் மாற்றமும் உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துரும் என் செல்வமே. என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க போகுது. இப்போது உனக்காக ஒரு புது வலிமையையும் தெளிவையும் நான் கொடுக்க போறேன். நீ தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும்ன்ற நம்பிக்கையோட எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. அசாத்தியம்னு நினைச்ச பல காரியங்கள் இப்போது உனக்கு சாத்தியமாக நடக்க போகுது. என் மேல நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிச்சினா இந்த நாள் உனக்கான வெற்றி நாளாக நிச்சயமாக மாறும். உன் அப்பன் murugan உன் கூடவே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு என் திருநாமத்தை சொல்லும் ஒவ்வொரு நொடியிலும் உன் உள்ளத்தின் இருள் மறைஞ்சு போகும். தன்னம்பிக்கையை உனக்கான ஒளியாக வைத்துக்கொண்டு நீ உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா என் அருளால் நீ செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றி உடையதாக மாறிவிடும் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில நான் வெற்றிக்கான கதவுகளை திறந்து வைக்க போறேன். இந்த முருகனின் அருளால உன் வாழ்வில் இருக்கும் தடைகள் தானாக விலகும். உன் பாதையை மறைக்கும் கற்கள் கூட உன் வெற்றிக்கு படிக்கட்டாக மாறும். முருகா முருகான்னு நம்பிக்கையோட என் நாமத்தை சொன்னீனா அந்த ஒளியே உன் வழியில் உள்ள அனைத்து குழப்பங்களையும் கரைத்து விடுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ தொடங்கும் எல்லா செயல்களிலும் நீ செய்ய நினைக்கிற எல்லா காரியங்களிலும் என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைச்சு நீ வெற்றி பெறும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிம்மதி உடையதாகவும் இருக்கும்படி செய்ய போறேன். பல நாட்களாக என் பாதத்தில் வைத்து நீ கேட்டுக்கொண்டிருந்த உன் விருப்பத்தையும் வேண்டுதல்களையும் இப்போ நிறைவேற்ற போறேன். தாமதமானாலும் என் திட்டப்படி அனைத்தும் உனக்கு சரியாக நடக்கும். இப்போது நீ எதை பற்றி யோசிக்கவோ கவலைப்படவோ சோர்வடையவோ வேண்டாம். உன் நம்பிக்கையை உயர்த்தி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிக்கிறேன். இனிமே நீ நினைக்கிறது போலல்ல, நீ எதிர்பார்த்ததை விட அழகாகவே அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ என்னை மனசார நினைச்சாலே உன் வாழ்க்கைக்கான நன்மைகள் வந்து சேர்ந்துரும். ஒவ்வொரு நாளும் சூரியன் காலையில் உதித்து இந்த உலகமே வெளிச்சமாக மாறுறது போல உன் வாழ்க்கைக்கான ஒரு புது தொடக்கத்தை என் அருளால அள்ளித்தரப்போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான வெற்றி நிறைந்த நாளாக இருக்க போகுது. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது நீ எதையும் யோசிக்க வேண்டாம் என் செல்வமே. நீ துன்பப்படும்படியோ கஷ்டப்படும்படியோ உன் வாழ்க்கையில நான் எந்த மனிதரையும் அனுப்பி வைக்க மாட்டேன். சில உறவுகள் உனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் பிரச்சனையும் கொடுத்தாலும் கூட அவர்களை கடந்து வர தயாராக இரு. சில பேர் உன்னை நோக்கி வர்றாங்க, உன்னை கவலைப்படுத்துறாங்கன்னா அது உனக்கான பாடமாக அனுபவமாக உன்னை நோக்கி வருதுன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. எப்போதும் உன் மனசுல உறுதியையும் விழிப்பையும் வைத்துக்கொள். சில பொல்லாத உறவுகள் மறுபடியும் மறுபடியும் உன்னை நெருங்க முயற்சி செய்து உன்னை தோற்கடிக்க, உன்னை அழிக்க, வீழ்த்த நினைச்சாலும் இந்த முருகப்பெருமான் உன்னை தொடக்கூட விடமாட்டேன். அவர்களின் நிழல் கூட உன் மீது படாத அளவுக்கு உன் கூடவே நான் இருந்து உன் நோக்கத்தையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். யாருடைய குரலும் யாருடைய திட்டமும் யாருடைய செயலும் உன் நிம்மதியை குலைக்கும்படி விட்டுட மாட்டேன். உன்னை பாதிக்க வந்தவர்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வந்தவர்கள் தானாகவே உன்னை விட்டு தூரமாக போயிடுவாங்க. அது வரைக்கும் நீ நம்பிக்கையோட இரு. இப்போது உனக்கு தேவையானது இறைபக்தியும் நம்பிக்கையும் மட்டும்தான். நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் என் அருளால் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். இந்த வெற்றி வேலனின் அருளால நீ செய்கிற செயல்கள் யாவிலும் உனக்கு வெற்றி உண்டாகும். உன் வாழ்க்கையும் நீ நல்லபடியாக மாறும் என் செல்வமே.